குடும்ப வாழ்க்கையில் சிக்கி தவிக்கக்கூடிய கும்ப ராசி நேயர்களே, உங்களை சகிச்சுக்கிட்டே வாழ வேண்டியிருக்கு உங்க வாழ்க்கை. அதாவது யாருக்கு வாழறோம் அப்படிங்கிறது இல்லாம தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு சகித்து கொண்டே வாழ வேண்டியிருக்கு. அதுவும் முதுகுல குத்துறாங்க, அன்பால ஏமாத்துறாங்க, இன்னமும் வெளிப்படையா சொல்லணும்னா நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் கும்பராசினியர்களுக்கு நடக்குது. ஆனா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுன்னு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்தே பிரச்சனை இருக்கக்கூடிய கும்பராசினியர்களுக்கு திடீர்னு ஒரு பெஸ்ட் டைம் வருமா அப்படின்னா, எப்போதுமே பெஸ்ட் டைம் அப்படிங்கிறது தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை வருங்க. இதை தொண்ணூறு நாளைக்கு ஒரு தடவை வரக்கூடிய பெஸ்ட் டயத்தை நம்ம தான் யூஸ் பண்ணிக்காம விட்டுறோம். ஸோ இந்த ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை கும்பராசி நேயர்களுக்கு அவ்வளோ ஒரு பெஸ்டான டே, அவ்வளோ ஒரு சூப்பரான டே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். நான் சொல்லக்கூடிய இந்த மூணு பாயிண்ட்ஸை கவனமா கேளுங்க. இந்த மூணு பாயிண்ட்ஸ்ல நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையில் ஒரு புது தன்னம்பிக்கை, புது ஒரு பெஸ்டான நாள் கூட சொல்லலாம். ஏன்னா இந்த குடும்ப உறவுகள் அப்படிங்கிறதுனாலேயே கும்பராசிக்காரங்க தனிமையில வாழ்வாங்க. எப்படி தனிமையில வாழ்வாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு பெண் கும்பராசினியர்களா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கணவர் கூட இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி, அவங்க வாழ்க்கை தனிமையாவே இருக்காம இருக்கும். சுற்றி உள்ளவர்கள் தாய், பசங்க, கணவன் மனைவி, சகோதரர்கள் எல்லாருமே இவங்களை யூஸ் பண்ணிப்பாங்களே தவிர இந்த கும்பராசினியர்களுக்கு இந்த ஜென்ம சனியில் என்ன பிரச்சனைன்னு ஒரு நிமிஷம் கூட புரிஞ்சுக்க மாட்டாங்க. அவங்க விக்ஸ்ன்னு கேட்டா அந்த விக்ஸை வாங்கி தருவாங்க. அவங்க அழுதா என்னன்னு கேட்பாங்களே தவிர இயல்பாக உன் முகம் ஏன் இப்படி இருக்கிறது அப்படிங்கிறத உள்ள பூந்து பார்க்கவே மாட்டாங்க. காரணம், இந்த கும்பராசினியர்கள் தன்னுடைய மனதில் ஆழமான சில பிரச்சனைகளை, வருத்தங்களை, வேதனைகளை ரொம்ப ஈஸியா கையாளுவாங்க. ஆனா அவங்களுடைய தோலை நமது மீது சாய்த்தி என்ன பிரச்சனை சரி பண்ணலாம், ஏன் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லும் போது அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆறுதல் நூறு பவுன் நகை, பத்தாயிரம் கோடி ரூபாய் பணம் கொடுத்ததற்கு சமம். காரணம், உடலாலும் சரி மனதாலும் சரி பிரச்சனைகளை சந்தித்திருக்கக்கூடிய ஒரு நபர் ஒரு கட்டத்துல இல்லைங்க நமக்கு எல்லாமே சரியாயிடும் அப்படின்ற நம்பிக்கை வருது பாருங்க, அதுதான் வாழ்க்கை. அதற்குத்தான் இந்த நாளை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்றாங்க. குடும்ப உறவுகள் அப்படிங்கிறது ஏன் கும்பராசிக்கு சொல்றேன்னா, முன்னூத்தி அறுபது டிகிரியில சுத்தி உள்ளவங்க எல்லாருமே இவர்களை பற்றி குற்றம் சொல்லுவார்கள். நம்பர் ஒன், இந்த குற்றம் சொல்லுபவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதற்கான ஆதாரம் இல்லாமல் வருத்தப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டு மீண்டும் மீண்டும் அதே குற்றத்தை சுமத்துகிறார்கள்.
அதே மாதிரி இவங்களுக்கும் ஒரு பிரச்சனை இருக்கு கும்பராசிக்காரங்களுக்கு. என்னன்னா, தான் எப்படி இருக்கோமோ, தன்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கோ அதே மாதிரி அடுத்தவர்கள் இருக்க வேண்டும் என்கின்ற தவறான புரிதலும் தவறான ஒரு கால்குலேஷன் போட்டு ஏமாந்து போயிடுறாங்க. ஒரு வாழ்க்கையில ஒரு மனிதனுக்கு ஒரு முறை அனுபவம் ஏற்படலாம், ஒரு முறை தப்பு நடக்கலாம். ஆனா திருப்பி திருப்பி அனுபவமும் திருப்பி திருப்பி தப்பும் ஏற்படுகிறது அப்படின்னா அதற்கு காரணம் கும்பராசி தான். ஏன் இவ்வளவு பிராங்கா கும்பராசியை திட்டுறேன்னு நினைக்காதீங்க. உங்க வாழ்க்கையில இரண்டு திருமணம், இரண்டு காதல், ஏன் இரண்டு ஏமாற்றம், இரண்டு அசிங்கம் ஏற்படுகிறது என்றால் அது அனைத்திற்கும் காரணம் நீங்க தான். நீங்க தான் அனுபவிக்கிறீங்க, நீங்க தான் நம்பிக்கை கொடுக்குறீங்க, நீங்க தான் ஏமாறுறீங்க. இந்த அன்பு, நம்பிக்கை, ஏமாற்றம்ங்கிற வேர்டு உங்க வாழ்க்கையில ரிப்பீட் ஆகிட்டே இருக்குன்னா அதற்கு முதல் காரணம் நீங்க தான். அதற்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? உங்களை சுத்தி உள்ளவங்க. உங்களை சுத்தி உள்ளவங்க ஒழுங்கா இருந்தாங்கன்னா நீங்க இந்த மாதிரி இருக்கவே மாட்டீங்க. உங்களை சுத்தி உள்ளவங்க உங்களை ஒழுங்கா வச்சுக்காதனாலேயே அதில் ஏக்கமும் ஒரு வருத்தமும் ஏற்பட்டு வாழ்க்கையில் எங்கேயான ஒரு அன்பு, ஒரு நிம்மதி, ஒரு சந்தோஷம் கிடைக்குமான்னு நீங்க ஏங்கி போய் நின்று கடைசியில அதிலும் போலித்தனம், அதிலும் ஏமாற்றம், அதிலும் நம்பிக்கை இல்லைன்னு நீங்க நினைக்கிறீங்க பாருங்க. அந்த நிமிஷம்தான் உங்க வாழ்க்கை உங்களுக்கு தலைகீழாக திரும்புகிறது அப்படிங்கிறது தெரியும். வெளிப்படையா ரெண்டு விஷயங்கள் கும்பராசினியர்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு பணம் கொடுக்கிறோம் அப்படின்னா அது அவர்களால் நமக்கு என்ன காரியம் ஆதாயம் இருந்தாலும் அந்த பணத்தை அவ்வளோ ஈஸியா கொடுத்துறாதீங்க, ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்த நேரம் நான் இதை செய்யறேன் உங்களுக்கு செய்யறேங்கிற கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க கும்பராசினியர்களே. நீங்க கொடுக்கிற கமிட்மெண்ட் மட்டும்தான் உங்களுக்கு என்ன தெரியுமா செய்து மிகப்பெரிய ஏமாற்றத்தையும் துரோகத்தையும் செய்கிறது. லாஸ்ட் ஒரு விஷயம், இது அடிஷ்னலா சொல்லிக்கிறேன். கும்பராசினியர்கள் அதிகமாக எங்க ஏமாறுறாங்க, அதற்கு முதல் பாயிண்ட் என்னன்னு நான் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சது என்ன தெரியுமா? அவர்களுடைய ஏக்கம், அன்பிற்கான ஏக்கம் அப்படிங்கிற ஒற்றை வார்த்தை தான் அவங்க வாழ்க்கையை சுக்கு நூறாக்குது. இந்த அன்புக்கான ஏக்கம்ங்கிறது ஒரு துலாபாரத்துல இருக்கும்போது அவங்க ஆப்போசிட்ல என்ன தெரியுமா எதிர்பார்க்கிறாங்க? நம்பிக்கை எதிர்பார்க்கிறாங்க, உண்மையை எதிர்பார்க்கிறாங்க. நீண்ட நாள் ஒரு உணர்வு தொடரும், நீண்ட நாள் ஒரு நட்பு நிறைவேறும், நீண்ட நாள் பிரச்சனை சரியாகும் நம்புறாங்க பாருங்க. அந்த நம்பிக்கை உடையும் போதுதான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம் ஏற்படுகிறது. சரி, இதெல்லாம் இந்த ஒரு நாள்ல சரி பண்ண முடியுமா அப்படின்னா மூன்று விஷயங்கள் சரி பண்ணலாம். அதையும் கவனமா கேட்டுக்கோங்க. முதல் விஷயம் என்னன்னா, உட்கார்ந்து பேசக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே இந்த நாள்ல உட்கார்ந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பா சரி பண்ணலாம். Number one. ரெண்டாவது விஷயம், நீங்க ஒருத்தங்கிட்ட போய் உங்க மனசு விட்டு எதையும் சொல்ல வேண்டும், ஒரு நபரை பார்க்க வேண்டும், ஒரு நபரிடம் உங்க மனதில் இருக்கக்கூடிய சில அந்தரங்கமான விஷயங்களை சொல்ல வேண்டும் அப்படின்னா இந்த நாளை கண்டிப்பாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். ரெண்டு. மூன்றாவது விஷயம், உங்க வாழ்க்கையில அன்பு, நம்பிக்கை, துரோகம் எல்லாத்திற்கும் ஒரு ஃபுல் ஸ்டாப் வைக்கணும். என்னோட வாழ்க்கை இதற்கு மேல வேஸ்டா போகக்கூடாது, பணம் விஷயத்துல இதற்கு மேல நான் ஏமாறக்கூடாது, கோர்ட்டு கேஸ்ன்னு அலையக்கூடாது, என்னுடைய வாழ்க்கை கண்ணாடி முன்னாடி பார்த்து நானா இப்படி, என் கேரக்டரா இப்படி நிறைய கும்பராசிக்காரங்க கேட்கிறாங்கல்ல, அந்த கேள்விகளுக்கு ஒரு நல்ல பதிலாகவும் அந்த கேள்விகளை மாற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளை நீங்க எது செஞ்சாலுமே சாதகமா இருக்கும். இந்த நாள்ல நீங்க தொட்டது துலங்கும், யோசிச்ச முடிவுகள் வெற்றியை கொடுக்கும். நியாயமான முறையில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு விஷயமும் இந்த நாள்ல உங்களுக்கு பெஸ்ட்டை கொடுக்கும். நீ காலம்புற முப்பது பர்சன்ட் நல்லது கொடுத்தீங்கன்னா மத்தியானம் ஐம்பது பர்சன்ட் கொடுக்கும், ஈவினிங் எண்பது பர்சன்ட் கொடுக்கும். இந்த நாளை முழுவதுமாக பயன்படுத்தி கொண்டால் நூறு பர்சன்ட் சந்தோஷத்தை கொடுக்கும். அவ்வளவு ஒரு பெஸ்டான இந்த நாளை விட்டுறாதீங்க. இந்த வீடியோ இந்த பெஸ்டான நாளுக்கு நீங்க யூஸ் பண்ணிக்கங்கிறது ஒரு பார்ட்டா இருந்தாலும் யார் மீதும் அளவு கடந்த அன்பை வைக்காதீர்கள், யார் மீதும் நம்பிக்கை வைக்காதீர்கள், யார் மீதும் உங்களுடைய எண்ண ஓட்டத்தை நீங்களே ஒரு நேரம் ஆக்கிக்கிட்டு இல்ல உனக்காக இதை நான் செய்யறேங்கிற வாக்குறுதியை கொடுத்து விடாதீர்கள். இந்த மூன்றையும் தவறாமல் நீங்கள் கடைபிடிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா சொல்றேன், என்னாலும் பொன்னாலே. இதனால பயன்படுத்திக்கிங்க. இதே மாதிரி நிறைய வீடியோ போடுறேன். கண்டிப்பா கும்பராசினர்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புங்க. முக்கியமா உங்க வாழ்க்கையில ஒரு திருப்பு முனையாகவும் இருக்கும்னு நம்புங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதை உங்க கும்பராசி நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ண நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.